இன்னைக்கு மசால் தோசை ஒரே மாதிரியே பண்ணுறீங்களா? வித்தியாசமாக இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மசால் தோசை பண்ணுறதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டேன். அதில் வந்து கடுகு கொஞ்சோண்டு சேர்க்குறேன். அதுக்கப்புறம் உளுந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா. இந்த கடுகு உளுந்து பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை பச்சை மிளகா போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கும் போதே மஞ்சள் பொடி, உப்பு அதை ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். நான் ஒரு தக்காளி சேர்க்குறேன். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா துருவின கேரட் ஒரு கேரட் ஃபுல்லாக சேர்க்குறேன். கேரட்டை துருவி சேர்த்ததுனால சீக்கிரமே வதங்கிடும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம தேவையான அளவு மசாலா தூள்லாம் சேர்த்துருவோம். அதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பெரிய உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு சேர்க்குறேங்க. இதில் அந்த கேரட்டு உருளைக்கிழங்குலாம் சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பொடியான இருக்குன்னு கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா சேர்ந்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ எப்பொழுதும் போல் நம்ம தோசை வாப்போம் இல்லையா, அதே மாதிரியே வாத்துட்டு கொஞ்சம் மெல்லிசாக வாத்துருவோம் நம்ம. ஸோ வாத்துட்டு இந்த எக்ஸ்ட்ராவெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு நான் இன்றைக்கி க்ரீன் சட்னி போடுறேன். தோசையில் அந்த சாட் க்ரீன் சட்னி ஏற்கனவே பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், அதை நான் சேர்க்குறேன். ஸோ அந்த சாட் க்ரீன் சட்னி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச இந்த மசாலா சேர்க்க போகிறோம். இதில் இந்த கேரட்டு உருளைக்கிழங்குலாம் சேர்த்ததுனால சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் மேலே சீஸை போட்டு அந்த தோசை நல்லா செவந்த உடனே இது மாதிரி எடுக்க வேண்டியதாங்க. ஸோ இதை நல்லா கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த க்ரீன் சட்னி வாசனையோட இந்த மசாலா தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.